வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே. பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்ச் சங்கமும் ஹட்டன் ஹைலண்ட்ஸ் கல்லூரி பழைய மாணவர் ஒன்றியமும் இணைந்து நடத்தும் Kuringiththentral பல்சுவை கதம்ப நிகழ்ச்சியில் நாம் உங்களை சந்திப்பதை இட்டு பெருமிதமும் பெருமகிழ்ச்சியும் அடைகின்றோம். தமிழ்ச்சங்கம் அதன் வரலாற்றிலே நூற்றாண்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த வேளை பேராதனை பல்கலைக்கழக தமிழ்ச்சங்கம் அது கடந்து வந்த நடைபாதையில் சமூகத்தோடு சங்கமித்த பல சந்தர்ப்பங்களில் இதுவும் ஒன்றாக அமைகிறது. இன்று நாம் மலையகத்தின் தலைநகருக்கு வந்திருக்கின்றோம். மலைகள் பனிச்சொரிய, கற்பாறைகள் ஆனந்த பூமுலை ஆட, தேயிலை செடிகள் எமக்காகவே மொட்டுவிட எம்மை நீங்கள் வரவேற்றிருக்கின்றீர்கள். இன்றைய Kuringiththentral கதம்ப நிகழ்ச்சிக்கு பிரதம அதிதியாக கலந்து கொள்கின்றார் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை மாவட்ட நீதிமன்றத்தின் நீதிபதி திருவாளர் ஜெயராமன் ட்ரொஸ்கி அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அத்தோடு இன்றைய Kuringiththentral நிகழ்ச்சியின் பிரதம அதிதிகளாக கலந்து கொள்கின்றார்கள் ஹட்டன் டிக்கோயா நகரசபை தலைவர் திரு செல்லையா லோகேஸ்வரன், அவரோடு ஹட்டன் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி திரு சந்தன கமகே. இவர்கள் இன்றைய Kuringiththentral நிகழ்ச்சியின் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொள்கின்றார்கள். குறிஞ்சித்தென்றலின் முதல் அம்சமாக அகவணக்கம் இடம்பெற இருக்கிறது. அக வணக்கத்திற்காக நாம் எழுந்து நின்று ஒரு நிமிடத்திற்கு அகவணக்கத்தில் ஈடுபடுமாறு தமிழ்ச் சங்கம் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறது. இந்த அகவணக்கத்தில் நாம் தரும் சத்திய பிரமாணம் இது. நமது வாழ்க்கை வாழ்ந்து முடிப்பதற்காக மாத்திரமல்ல, கற்களை பிளந்து கனவுகளுக்கு உரமூட்டிக் கொண்டிருப்பதும் உணர்வுகளும் உடைமைகளும் சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில், சாதனை இலக்குகள் சரிந்து விழுந்து கொண்டிருக்கும் நிலையில் உறுதியுடன் நடைபோடுவதும் நமது சமூகம்தான். இது மனத்துகள்களை மோகம் கொண்டதால் வந்ததல்ல. இதற்கு ஒரு கதை இருக்கிறது. அது பாடப்பட்டிருக்கிறது, ஆனால் எழுதப்படவில்லை. வாசிக்கப்படுகிறது, ஆனால் கேட்கப்படவில்லை. கேட்கப்படுகிறது, ஆனால் தீர்க்கப்படவில்லை. நமது கால்கள் சத்தியத்திற்காகவே நடக்கட்டும். நமது வார்த்தைகள் சத்தியத்தை மட்டுமே சொல்லட்டும். நமது உள்ளம் சத்தியத்தை மட்டுமே சிந்திக்கட்டும். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இன்னும் இறுக மூடிக்கொள்ளுங்கள். அந்த மௌனத்தின் சன்னிதானத்தில் நமது சமூகத்தின் காலடி சத்தம் எதிரொலிக்கட்டும்.
அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி கிடைக்கட்டும். Kuringiththentral சிறப்பாக நடைபெற எல்லோருக்கும் பொதுவான இறைவனை நாம் பிரார்த்திக்கின்றோம். நன்றி. இணைந்து நடத்தும் இந்த Kuringiththentral பல்சுவை கதம்ப நிகழ்ச்சியில் நாம் முதல் அம்சத்துக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றோம். அது மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்ச்சியினை ஆரம்பிக்கும் வைபவம். மங்கள விளக்கேற்றி இந்த Kuringiththentral நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்கும் முகமாக நாம் இன்றைய விழாவின் பிரதம அதிதியாக கலந்து கொள்ளும்
அமரன் அவர்களை அழைக்கிறோம். ஹட்டன் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி திரு சந்தன கமகே, இந்த கலாசார நிலையத்தின் பணிப்பாளர் திரு PK Weeratunga, பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்ச் சங்கத்தின் பெருந்தலைவர் பேராசிரியர் சிவ கணேசன், பேராதனை பல்கலைக்கழகத்தின் விவசாய விஞ்ஞான பீடத்தின் முதுநிலை விரிவுரையாளர் பேராசிரியர் சிவயோகநாதன், ஹைலண்ட்ஸ் கல்லூரியின் அதிபர், அந்த பாடசாலையின் பழைய மாணவர் சங்கத்தின் தலைவர் திருவாளர் விஜய் சிங் அவர்களை அழைக்கின்றோம். ஹைலண்ட்ஸ் கல்லூரியின் பழைய மாணவர் சங்கத்தின் செயலாளர், ரேப் சென்டர் ஹட்டன் நிறுவனத்தின் மாவட்ட இணைப்பாளர் திரு பாலசுந்தரம் அவர்களை அழைக்கின்றோம். பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்ச்சங்கமும் ஹட்டன் ஹைலண்ட்ஸ் கல்லூரியின் பழைய மாணவர் சங்கத்தின் இணைந்து ஏற்பாடு செய்து இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் Kuringiththentral நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனத்தினர் சார்பாக ஏசியன் கலர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் பணிப்பாளர் திருமதி செல்லம்மாள் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அர்ஜுனா ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு தேவகுமார் அவர்களையும் அழைக்கின்றோம். தர்ஷனா டெக்ஸ்டைல் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு புஷ்பநாதன் அவர்களையும் அழைக்கின்றோம். மெட்ரிக் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் ஸ்தாபனத்தின் உரிமையாளரையும் நாம் அழைக்கின்றோம். பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் நண்பர் எஸ் சுதாகரனை அழைக்கின்றோம்.
செயலாளர் நண்பர் தர்மஸ்ரீனை அழைக்கின்றோம். விழா ஏற்பாட்டாளர் நண்பர் ரிஷிகேஷன். மங்கள விளக்கேற்றல் நிகழ்ச்சியிலே பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்ச் சங்கமும் ஹட்டன் ஹைலண்ட்ஸ் கல்லூரியின் பழைய மாணவர் ஒன்றியமும் இணைந்து நடத்திக் கொண்டிருக்கும் Kuringiththentral நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் தமிழ் தாயே வாழ்த்து. தமிழ் தாய் வாழ்த்தினை இசைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் சகோதரிகள்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மறந்து மண்மொழி வாழியவே. வானமளந்ததனைத்து மறந்திடும் மண்மொழி வாழியவே. கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமணிந்ததனைத்து மறைந்து வளர்மொழி வாழியவே.
வளமொழி வாழியவே, வளமொழி வாழியவே, வளமொழி வாழியவே.